பன்னாட்டு பேங்க்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, 93% அமெரிக்கா இந்த வருஷத்துக்குள்ள பொருளாதார நெருக்கடிக்குள்ளே போய் மாட்டிக்கும். ஸோ 93% ஷோராக வந்து அவங்க சொல்லும் போது இன்னும் சில மாதத்துக்குள்ள பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள்ளே அமெரிக்கா மாட்ட போகுது. அப்படி மாட்டும் போது மோடி வந்ததுக்கப்புறம் இந்திய ரூபாய் மதிப்பு வந்து வீழ்ந்துக்கிட்டே போகுது. ஸோ அப்போ அங்கே ஒரு ரூபா அவர் வாங்கினாலும் இங்கே வந்து 80 ரூபா, 80 ரூபாய்க்கு மேலேயும் போயிட்டு இருக்கு. ஸோ மோடியினுடைய ஃபெயிலியரும் நம்பர் 1 இருந்துட்டு இருந்த அமெரிக்காவோட பொருளாதார வளர்ச்சியும் இதை வந்து சாத்தியப்படுத்துது.
ம்.
அதனால தான் அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஜானிட்டரோட கம்மியாக நான் சம்பளம் வாங்குறேன்.
ம்.
ஜானிட்டரோட சம்பளம்னா ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிறவங்களோட சம்பளம் தான் நான் வாங்குறேன், ஆர் அதோட கம்மியாக நான் வாங்குறேன்.
ம்.
அந்த சம்பளத்துலையும் நம்ம இங்கே வந்து பொருளாதார மேம்பாடு வர முடியுதுன்னா அது மோடியோட மிஸ்மேனேஜ்மெண்ட்டும் நம்ம பொருளாதாரம் வளராத அமெரிக்க நிறுவனங்கள் இந்த சட்டம் வந்தால் அங்கே இருக்கிற ஆஃபீஸஸை கம்மி பண்ணிட்டு இந்தியா மாதிரியோ இல்லை கனடாக்கோ இல்லை மெக்சிகோக்கோ வந்து அதிகப்படியாக குடிபெயர்றது தான் நடக்கும்.
ம்.
இந்தியாவில் சில நிறுவனங்கள் 70% வந்து அமெரிக்காவை நம்பி இருக்கு.
ம்.
பெரும் நிறுவனங்களில் TCS மாதிரியான நிறுவனங்கள் 50% கிட்ட அமெரிக்காவை நம்பி, கண்டிப்பாக நார்த் அமெரிக்கா மட்டும் நம்பி இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளாகும். அதை வந்து ஆட்குறைப்பு நடவடிக்கையில் இறங்குவாங்க. இதை முன்னாடியே கணிச்சு தான் இப்போ TCS நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 பேர் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க, தினமும் அனுப்புகிறாங்க.
ஓ!
காக்னிசன்ட் ஒரு 10,000 பேர் நான் தூக்கப்படுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி IT service நிறுவனங்கள் HCL வந்து 8,000 பேர், விப்ரோ 8,000 பேர். ஸோ இந்த மாதிரியான நிறுவனங்கள் தொடர்ச்சியாக வெளியில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஜெர்மனி சொல்லியிருக்கிறாங்க, யூரோப்பில் வந்து ஃபின்லாண்ட் அந்த மாதிரி முன்னாடியே அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து ஐடி ஊழியர்கள் 10-15 வருஷத்துக்கு மேலே நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னால் இங்கே வாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கல்வி நாங்கள் கொடுத்துக்கிறோம், உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஹெல்த் கேர் எல்லாத்தையுமே நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து டிஃபைன்டு டைம் தான் வேலை, எல்லா நேரமும் நீங்கள் வேலை செய்ய தேவையில்லை, உன் அறிவு இருந்தால் போதும், நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறோம், உன் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வான்னு வந்து சொல்கிறாங்க.
ம். ம்.
படித்த திறமை வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இந்தியாவில் கிடையாது. அந்த படித்த படிப்புக்கு வேலை இல்லாததுனால இவங்க இந்த மாதிரியான நாடுகளை போய் தேடி கண்டுபிடிச்சி போக வேண்டியதாக இருக்குது. அங்கே வந்து 40 லட்சம் 50 லட்சம் கடன் வாங்கி தான் வந்து மாணவர்கள் போகிறாங்க படிக்கிறது.
ம்.
1000 பேரை வந்து லே ஆஃப்னு சொல்லுவாங்க, 1000 h1bvisa apply பண்ணுவாங்க. ஸோ அமெரிக்கன் ஒர்க்கர்ஸை பொருளாதார நெருக்கடின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு தூக்கிட்டு இங்கே வந்து H1B விசாவில் கம்மியான சம்பளம் இருக்கிற நபர்களை போடுவாங்க. H1B விசாவில் போகிறவங்க அதிக நேரம் வேலை செய்யலாம். ஏன் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது?
ம்.
கேள்வி கேட்டால் h1bvisa நிறுவனத்து கையில் இருக்குது, நான் உன்னை வெளியில் அனுப்பிச்சிருவேன், வெளியில் அனுப்பிச்சா 2 மாதத்தில் நான் வேலை தேடணும், அப்படி இல்லைன்னா நான் வந்து நாடு கடத்தப்படுவேன்.
ஓகே. H1bvisa வந்து அமெரிக்கா அறிவிச்சதுக்கு பிறகு இந்தியாவுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு வருது அப்படின்னு மாதிரியான டாக்கு வந்து இன்றைக்கி நிறைய போயிட்டுருக்கு. பட் H1B விசானா ஃபஸ்ட்டு என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, h1B விசான்றது என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி
ம்.
அமெரிக்காவில் அதிகப்படியான வேலைக்கு ஹைலி ஸ்கில்டு நபர்கள் வந்து தேவைப்படுது அப்படின்ற ஒரு சர்வே அடிப்படையில் நம்ம வந்து எல்லா நாடுகளிலும் இருக்கிற science, technology, engineering, mathematics, STEM இந்த 4 துறையில் இருக்கிற நபர்களை நம்ம வந்து இங்கே வர வைக்கலாம், இங்கே இருக்கிற வேலைவாய்ப்புடைய தேவைக்கு நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டது இந்த h1bvisa.
ஓகே. ம்.
இதில் இது வந்து டூயல் பர்பஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது நீங்கள் வேலையும் செஞ்சுக்கலாம், க்ரீன் கார்டும் பெர்மனெண்ட் அப்ளை பண்ணுறதுக்கும் பெர்மனெண்ட் ரெசிடென்ஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் இந்த இதில் இருக்க முக்கியமான அம்சம்.
ஓகே. ம்.
ஸோ இங்கே இந்த விசான், இந்த h1b விசான்றது பெரும்பாலும் என்ன நினைக்கப்படுதுன்னா ஒரு நபருடைய விசா அப்படின்னு வந்து நினைக்கப்படுது.
ம்.
பட் இது அப்படி கிடையாது. இது வந்து ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுற விசா. அதாவது இப்போ இங்கே இருக்கிற டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் TCS வந்து அதனுடைய ஊழியரை அனுப்புறதுக்கு அது காசு கட்டி அந்த நபரை வந்து அனுப்புவதற்காக இந்த ஒட்டுமொத்த ப்ராசஸையும் பண்ணோம்.
ம். ஒருத்தவங்களோட பர்சனலுக்காகலாம் கிடையாது.
கிடையாது.
ஓ.
இந்த நபர் அங்கே அந்த h1b விசாவில் போயிட்டு டிசிஎஸில் இருக்கலாம், ஆர் டிசிஎஸை விட்டு வேற ஒரு நிறுவனத்துக்கு போகலாம்.
ம். ம்.
போய் அவர் வந்து அங்கே தொடர்ச்சியாக வேலை செய்வார். பட் இந்த விசாவை TCS தான் அந்த நிறுவனத்துக்கு வந்து கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறது வந்து TCS தான் வந்து கொடுக்க முடியும், இவர் கையில் உரிமையே கிடையாது.
ம்.
ஸோ இந்த மாதிரியாக தான் வந்து h1bvisa இருக்குது. ஸோ இன் ஒன் வே இது வந்து இங்கே இருக்கிற ஊழியர்களை கொத்தடிமைகளாக அனுப்புவது அப்படின்றது தான் பெரும்பாலும் நடக்கிற விஷயம்.
ஓ, சிஸ்டமேட்டிக்கலாக பண்ணுறாங்க.
சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறாங்க, சட்டம் போட்டு பண்ணுறாங்க.
ம். ம்.
பெருமளவுக்கு வந்து நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. இங்கே வந்து இங்கேருந்து போகிற ஊழியர்களை அங்கே வந்து அமெரிக்கர்களை வேலையை விட்டு துரத்திட்டு அமெரிக்கர்களை ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு வந்து இந்த மாதிரி h1b விசாவில் போகிறவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வச்சு அவங்க சொல்லிடுவாங்க, உன்னை நான் துரத்த போகிறேன், நீ இப்போ சொல்லிக் கொடுத்தா தான் நான் உனக்கு செவரன்ஸ் பேக்கேஜ் கொடுப்பேன், காசு கொடுப்பேன், நீ இதை வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து அக்ரிமெண்ட் எழுதி வாங்கிக்கிறாங்க அமெரிக்கன் ஒர்க்கர்ஸ்க்கு.
ஓ. ம்.
ஸோ இந்த மாதிரி பல நியூஸ்கள் வந்து பல நிறுவனங்கள் மேலே வெளியில் வந்திருக்கு. ஸோ அப்போ அங்கே இருக்கிற ஊழியர்களை அவங்களுடைய சம்பளத்தோட குறைவாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மினிமம் வேஜ் இப்போ நமக்கு வந்து இங்கே 11,000 மினிமம் வேஜ், அங்கே வந்து பல மாகாணங்களுக்கு மாறும், ஒரு 60,000 70,000 வந்து மினிமம் வேஜாக இருக்கலாம்.
ம்.
அந்த மினிமம் வேஜை கொடுத்து தான் இவங்களை வந்து உட்கார வைக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா ஹைலி ஸ்கில்டு, நான் ரொம்ப வந்து திறமை வாய்ந்த பன்னாட்டு ஊழியர்களை தான் நான் வந்து கொண்டு வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொடுப்பது வந்து வெரி Low wage.
ம்.
அந்த வேஜ்க்காக துரத்தப்படுற அமெரிக்கன் ஒர்க்கர்ஸ் வந்து அவன் பார்க்குறான், கண்ணு முன்னாடி வந்து அவனுடைய வேலை பறி போகுதுன்னு பார்க்கும்போது இந்த பிரச்சனைகளில் யாராவது மாற்றம் தலையிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை நடந்துட்டுருக்கு.
ஓகே.
H1B விசாவை நிறுவனங்கள் தவறாக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இன்டெல், ஆப்பிள், மெட்டா இந்த மாதிரியான நிறுவனங்கள் ரொம்ப அதிகப்படியான மோசமாக பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி TCS இந்த மாதிரி இந்தியாவுடைய பெரும் நிறுவனங்கள், IT service நிறுவனங்கள் இன்னும் அதிகமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க H1B விசாவை.
okay.
அப்போ தான் அரசு வந்து போன ட்ரம்ப் அரசு தலையிட்டு ஐடி நிறுவனங்கள் மேலே, இந்திய ஐடி நிறுவனங்கள் மேலே ஒரு கூட்டு வச்சது. கிட்டத்தட்ட 30,000 ஊழியர்களாக H1B விசாவில் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து 3000 4000 கம்மியாக இருக்குது. ஸோ H1Bன்றது வந்து இங்கேருந்து கொத்தடிமைகளாக அனுப்புகிற ஒரு பாடி ஷாப்பிங் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான். ஆனால் அதில் சிலர் திறமை வாய்ந்த ஊழியர்கள் இங்கேருந்து போகிறாங்க, அங்கே வேலை செய்கிறாங்க, ரிசர்ச் பண்ணவங்க போகிறாங்க. பெரும்பகுதி ஒரு எக்ஸ்ப்ளாய்டேட்டிவ் விசாவாக தான் வந்து அமல்வாயிட்டு இருக்குது. அதில் இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அதிகப்படியாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணீங்க, அதனால் வந்து நான் வந்து 88 லட்சமாக, சில லட்சங்களாக இருந்தது 88 லட்சமாக நான் வந்து மாற்றுறேன் அப்படின்னு வந்து இவர் வந்து அறிவிச்சிருக்கிறாரு.
ம். ஆக்சுவலி உண்மைதானா? இந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து இப்படி பண்ணுறது உண்மைதானா? இல்லை ட்ரம்ப் சொல்கிறது வந்து பொய்யா அப்படி சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ட்ரம்ப்பு ப்ரொக்ளமேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒயிட் ஹவுஸ் ப்ரொக்ளமேஷனில் இந்த நிறுவனங்கள் வந்து அதில் தெளிவாக ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது.
ம்.
குறைந்த ஊதியம் கொடுத்து ஆட்களை வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த குறைந்த ஊதியத்துக்கு ஆள் எடுக்கிறவங்கள ட்ரெயின் பண்ண வைக்கிறதே வந்து அமெரிக்கன் ஒர்க்கர்ஸே வந்து ட்ரெயின் பண்ண வைக்கிறாங்க. வெளியில் போகிற, வேலையை விட்டு போகிற அமெரிக்கன் ஒர்க்கர்ஸே ட்ரெயின் பண்ண வைக்கிறாங்க. எப்படின்னு நிர்பந்தப்படுத்தி, வாலண்டியராக அவங்க பண்ணலை.
ஓகே.
அதே மாதிரி இந்த நிறுவனங்கள் இப்போ 1000 பேரை வந்து லே ஆஃப்னு சொல்லுவாங்க, 1000 h1bvisa apply பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அமெரிக்கன் ஒர்க்கர்ஸை பொருளாதார நெருக்கடின்னு சொல்லிட்டு வேலையை விட்டு தூக்கிட்டு இங்கே வந்து h1B விசாவில் கம்மியான சம்பளம் இருக்கிற நபர்களை போடுவாங்க. கிட்டத்தட்ட $1,20,000 அப்படின்னு இருக்கிற சம்பளம் அமெரிக்க சம்பளம் வாங்குவான். இங்கே வந்து 60,000, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தான் வந்து இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து அதிக நேரம் இங்கே H1B விசாவில் போகிறவங்க அதிக நேரம் வேலை செய்யலாம். ஏன் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது?
ம்.
கேள்வி கேட்டால் h1bvisa நிறுவனத்து கையில் இருக்குது, நான் உன்னை வெளியில் அனுப்பிச்சிருவேன், வெளியில் அனுப்பிச்சா 2 மாதத்தில் நான் வேலை தேடணும், அப்படி இல்லைன்னா நான் வந்து நாடு கடத்தப்படுவேன்.
ஓகே. ம்.
இப்போ இந்த இமிக்ரெண்ட் பிரச்சனைகளால் அது இன்னும் சிவியராக வந்து அமெரிக்காவில் ஹேண்டில் பண்ணப்படுது.
ஆமாம்.
இங்கே இருக்கிற இந்தியர்கள் இவ்வளோ நெருக்கடியான சூழ்நிலையும் நம்ம வந்து அமெரிக்காவில் போயிட்டு தன்னுடைய குடும்ப கடன்கள்லாம் நம்ம அடைச்சி நம்ம அங்கே வந்து ஒரு ரெசிடென்ஸ் வாங்கிட்டோம்னா, பெர்மனன்ட் ரெசிடென்சி வாங்கிட்டோம்னா பொருளாதாரம் மேம்பட்டுருவோம்.
எனக்கு தான் அதே கேள்வி தான். ஏன்னா 1 லட்சமாக இருந்தது வந்து 82 லட்சமாக மாற்றின பிறகும் அதை கட்டிட்டு போகக்கூடிய மனநிலைக்கு தான் இந்தியர்களுமே வர்றாங்க.
அந்த காசு வந்து பெரும்பகுதி ஊழியர்கள் கையிலேருந்து போகாது.
ம்.
அது வந்து நிறுவனங்கள் தான் கட்டும்.
ஓ.
இந்த காசு ஃபீஸுன்றது வந்து நிறுவனத்துக்கான ஃபீஸ் தான். ஸோ அந்த நிறுவனங்கள் அதை வந்து கட்டுவதற்கும் தயாராக இருக்கும். ஏனால் இந்த எண்ணிக்கை அதிகமாகிறது வந்து ஒன் டைம் ஃபீஸுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ஓகே.
ஸோ இந்த நபர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 வருஷம் போவார், அதுக்கப்புறம் 6 வருஷம் போவார், அதுக்கப்புறம் பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கு அப்ளை பண்ணிட்டாருன்னா எவ்வளோ வருஷம் வேணாலும் ரினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஓ.
ஸோ இந்த h1bvisa இப்போ வந்து 25 வருஷத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு பெர்மனெண்ட் அந்த லாட்ரி சீட்டில் பெர்மனெண்ட் க்ரீன் கார்டு கிடைக்கிறதுக்கு லாட்ரி சீட்டில் அப்ளிகேஷனை வந்து எடுக்கிறதுக்கே 25 வருஷத்துக்கு மேலே ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ 20, 25 வருஷத்துக்கு ஒரு நிறுவனம் அடிமாட்டுக்கு ரேட்டுக்கு எந்த விதமான இன்க்ரிமெண்ட்டும் கொடுக்காம அந்த ஊழியரை வச்சுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கொள்ள லாபம் இப்போ இங்கே இருக்கிற நிறுவனங்களுக்கு வரும்.
ஓகே.
ஸோ அந்த அடிப்படையில் இந்த அமௌண்ட்டெல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடையாது, நிறுவனங்கள் தாராளமாக கட்டுவாங்க.
ஓ. சப்போஸ் அவங்க வந்து ஒன் டைம் இங்கே வந்துட்டு திரும்ப போனாலும் அதே அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்குமா இல்லை?
இல்லை அந்த மாதிரி போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் கட்ட தேவையில்லை.
ஆ. ஓகே.
இப்போ 3 வருஷத்துக்குன்னு பீரியட் கொடுக்குறாங்கன்னா அந்த 3 வருஷம் முடியும் போது இந்தியாவில் வந்து அவங்க ரினியூ பண்ணிட்டு போனால் போதுமே தவிர.
ம். ம். அதே அமௌண்ட்டுக்கு.
ஆமாம், அதே அமௌண்ட்டுக்குன்னா இப்போ இருக்கிற அமௌண்ட்டுக்கு தான், புதிய அமௌண்ட்டு கிடையாது.
ஓ, ஓகே. ஓ, கிடையாது. ஃபஸ்ட் டைம் மட்டும்தான்.
ஃபஸ்ட் டைம் மட்டும்தான்.
ஏற்கனவே இருந்தவங்க
அவங்களுக்கு வந்து பழைய அமௌண்ட்டு தான்.
பழைய அமௌண்ட்டு தான்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இது ஒன் டைம் தான் சொல்லிட்டாங்க. வருஷா வருஷம் கட்டுறதோ இல்லை ஒவ்வொரு வாட்டி ரினியூ பண்ணும்போது கட்டுறதோ அந்த மாதிரி இல்லை அப்படின்ட்டாங்க.
ம். ம். ஸோ இந்த கம்பெனிகள் வந்து இப்படி பண்ணுறாங்க, இப்படியான தில்லுமுள்ளு பண்ணுறாங்க, அது எல்லாமே தெரியுது. இருந்தாலும் ஏன் அதில் போக முற்படுறாங்க ஒர்க்கர்ஸ்?
இது சம்மந்தமாக h1bvisa சம்மந்தமாக ஆய்வு பண்ண சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, H1B ஆக்டிவிஸ்ட்னே இருக்காங்க.
ம்.
அதுதான் நம்ம அமெரிக்காவில் முக்கியமாக பார்க்க வேண்டியது. H1B ஆக்டிவிஸ்ட்னே இருக்காங்க.
ஓ.
அவங்கெல்லாம் இந்த முறையில் எப்படி வந்து விதவிதமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, உங்களுக்கு வந்து கனவு கொடுக்கப்படுது. நீங்கள் வந்து அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் நடந்த ஒரு நாட்டுக்குள்ளே நீங்கள் வந்து குடிமகனாக போகலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி போகும்போது எனக்கு வந்து இங்கே அவங்க என்னதான் மினிமம் வேஜ் வாங்கினாலும் அந்த மினிமம் வேஜ் இங்கே வந்து தாராளமாக சில வருடங்களில் ஒரு வீடு வாங்குறதுக்கு தேவையான காசை வந்து இங்கே சேமித்து அதை வந்து செலவு பண்ணுற அளவுக்கான ஒரு சம்பளமாக தான் நம்ம ஊர் நாட்டில் இருக்குது.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம்.
ம்.
ஸோ அந்த பொருளாதார டிஃப்ரென்ஸ் தான் இந்த அடி வாங்கிட்டும் நான் வந்து வாயை மூடிட்டு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு நிலையில் இருக்குது.
ம்.
ரெண்டாவது, இங்கே படித்த திறமை வாய்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இந்தியாவில் கிடையாது.
ஓகே.
அந்த படித்த படிப்புக்கு வேலை இல்லாததுனால இவங்க இந்த மாதிரியான நாடுகளை போய் தேடி கண்டுபிடிச்சி போக வேண்டியதாக இருக்குது. அங்கே வந்து 40 லட்சம் 50 லட்சம் கடன் வாங்கி தான் வந்து மாணவர்கள் போகிறாங்க படிக்கிறதுக்கு.
ம்.
இங்கே படித்தா இங்கே இருக்கிற வேலைகள்லாம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த செக்ஷன் வந்து 40-50 லட்சம் கடனை கட்டணும்னா இந்தியாவில் வந்து வேலை செஞ்சாலும் வாழ்க்கை முழுக்க வேலை செஞ்சாலும் கட்ட முடியாது.
ம். ம்.
அங்கே இருக்கிற நிறுவனங்களில் வேலை செஞ்சால் தான் கட்ட முடியும். ஸோ இப்படியான ஒரு நிர்பந்தத்தில் தான் போய் மாட்டிக்கிறாங்க.
ம்.
அதுதான் வந்து அவங்க அதை தொடர்ந்து செய்கிறதுக்கான ஒரு தேவையாக வந்து இருக்குது.
இது ஒரு நவீன கால கொத்தடிமைன்னு எடுத்துக்கலாமா?
நவீன கால கொத்தடிமை, சட்டப்பூர்வமாக நடக்கும் கொத்தடிமை இன்னும் வந்து அங்கே வந்து bonded labour, abolition of bonded labour ஆக்டுன்னே சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்குது.
ஆ. ம். ம்.
ஸோ என்னதான் வந்து ஒரு அரசு சட்டமே வைத்திருந்தாலும் அந்த சட்டத்தையும் இன்னொரு சட்டம் போட்டு இதை வந்து எப்படி நியாயப்படுத்தி சட்டப்பூர்வமாக பண்ணுறது அப்படின்றதுல வந்து அமெரிக்கா கார்பரேட்டுகளும் அமெரிக்கா அரசும் இதில் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக செஞ்சு காட்டியிருக்கிறாங்க.
ம். ம். ஸோ இந்த கம்பெனி தான் இவ்வளோ பெரிய அமௌண்ட்டும் கொடுக்க போகுதுன்னு அமெரிக்க அரசுக்கும் தெரியும். இருந்தாலும் இவங்க வந்து இப்படி ஒரு வெளியில ஒரு பிம்பத்தை காட்டணுன்றதுக்காக இப்படி ட்ரம்ப் பண்றாருன்னு எடுத்துக்கலாமா இந்த விஷயத்துல?
பிம்பத்தை காட்டுறது இல்லை, நீங்கள் வந்து இப்போ இருக்கிற அமெரிக்கா சூழலை புரிந்து கொள்வதற்கு ஒரு 2-3 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறேன்.
ம். ம். ஓகே.
ஒன்று, அவங்களுடைய வேலையின்மை வந்து கோவிட் கால கம்பேர் பண்ணும்போது அதுக்கப்புறம் இருந்த காலங்கட்டில் இப்போ தான் வந்து ஹையஸ்ட் இருக்குது.
ம். ஓகே.
ஸோ வேலைவாய்ப்பு வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது, வேலையின்மை.
ம்.
கடந்த 3 மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஜூன்லலாம் வந்து அவங்களுடைய லேபர் டிபார்ட்மெண்ட்டுடைய எண்ணிக்கையில் எத்தனை வேலை உருவாக்கியிருக்குன்ற எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா -13,000ன்னு இருக்குது.
ம். ஓ!
ஸோ வேலை இழப்புகள் ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கு. கடந்த ஆண்டையும் இந்த ஆண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 9 லட்சத்துக்கும் மேலான வேலை வந்து உருவாகலை.
ம். ம்.
அது 9 லட்சம் வேலைகள் கம்மியாக வந்து உருவாகியிருக்கு. கடந்த மாதம் வெறும் 22,000 வேலைகள் தான் வந்து உருவாகியிருக்கு. இந்தியாவில் இப்போ EPF டேட்டாவில் வந்து நம்ம வந்து 24 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கியிருக்கு அப்படின்னு வந்து ஒரு கவர்மெண்ட் ரிப்போர்ட் பார்த்தேன்.
ம்.
ஸோ லட்சக்கணக்கான வேலைகள் உருவாக்க தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய லேபர் டிபார்ட்மெண்ட்டுடைய ஸ்டடியே சொல்லுது. கிட்டத்தட்ட 52 லட்சம் ஸ்டெம்மில் வேலை செய்கிற இந்த சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸில் வேலை செய்கிற ஊழியர்கள் அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ளே தேவை. ஸோ அவ்வளோ உற்பத்தி பண்ணணும்.
ம்.
அது எல்லாமே அமெரிக்காவில் மட்டும் பண்ண முடியாது, பல நாடுகள்லேருந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு வந்து அவங்க நாட்டினுடைய ஆய்வறிக்கைகள்லாம் சொல்லுது.
ம். ம்.
ஸோ அந்த அடிப்படையில் இங்கே ஒரு பெரிய வேலைவாய்ப்பு இன்மை வந்து ஒரு நெருக்கடியாக இருக்குது.
ம்.
இன்னொரு சைடு அவங்களுடைய பால், அவங்களுடைய முட்டை, ப்ரெட்டு இது வாங்குறதுக்கான அந்த இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
அது வந்து இன்னும் ட்ரம்ப்போட டாரிஃப் சண்டையில் இன்னும் அதிகரிக்குது அமெரிக்கர்கள்.
அமெரிக்கர்களுக்கு. ஓகே.
ஸோ ஒரு சைடு பொருளாதாரம் என்னால் வந்து செலவு பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்குது, இன்னொன்று வந்து எனக்கு வருவாயும் இல்லாத சூழ்நிலை இருக்குது. இந்த பின்னணியில் சில பேங்க்ஸ் என்ன பன்னாட்டு பேங்க்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, 93% அமெரிக்கா இந்த வருஷத்துக்குள்ளே பொருளாதார நெருக்கடிக்குள்ளே போய் மாட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ 93% ஷோராக வந்து அவங்க சொல்லும் போது இன்னும் சில மாதத்துக்குள்ளே பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள்ளே அமெரிக்கா மாட்டப்போகுது.
ம். ம்.
அப்படி மாட்டும் போது பல நாடுகள் இதை நம்பி இருக்கிற பொருளாதாரம் வந்து சிக்கலுக்குள்ளே ஆகும்.
ஓகே.
ஸோ இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய MAGA crowd, make America great again அந்த க்ரௌடுக்கும் அமெரிக்க ஒர்க்கிங் கிளாஸுக்கும் நான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குறேன் பாரு, உன் வேலைவாய்ப்பை திருடுறது இந்திய இமிக்ரன்ஸ் தான்.
ம். ம்.
ஸோ அதனால் நான் அவங்களுக்கு வந்து நான் வந்து அவங்க தடுக்கிறேன், காசு வந்து உயர்த்துறதுனால அவங்க வராமல் நான் தடுக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி மெக்சிகன்ஸை நான் வெளியில் துரத்திட்டேன், மற்ற ஊரில் இருக்கவங்களாம் நான் வெளியில் துரத்துறேன் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாரே தவிர அங்கே இருக்கிற பொருளாதாரத்தை அவரால் வந்து சரி பண்ண முடியல.
ம். ம்.
அங்கே இருக்கிற நிறுவனங்கள் இன்னும் இதே மாதிரி தான். இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் அங்கே இருக்கிற பன்னாட்டு நிறுவனங்கள் தான். அந்த பன்னாட்டு நிறுவனங்கள், பெரும் நிறுவனங்களும் எந்த விதமான சட்டத்துக்கு உட்பட்டும் வேலை செய்யாமல் அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஆட்களை தூக்குறாங்க. இன்டெல்லாம் 12,000 14,000 பேர் வந்து தூக்கியிருக்கிறாங்க.
ம்.
மைக்ரோசாஃப்ட் வந்து 10,000க்கு மேலே தூக்கியிருக்கிறாங்க. இப்படிலாம் வந்து தூக்குறதை வந்து கண்டிக்காத ட்ரம்ப்பு இதை போட்டு நான் வந்து அதை வந்து சரி பண்ணுறேன் அப்படின்னு வந்து ஒரு மிஸ்டைரக்ஷன் கொடுக்குறாரு.
ஓகே.
இது வந்து அங்கே இருக்கிற மக்கள், உலக மக்களுக்கு இது வந்து இவர் ஏமாத்துறாருன்றது வந்து படிப்படியாக தெரியுது. ஸோ அங்கே போராட்டங்களும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இதுதான் வந்து ட்ரம்ப் பண்ண நினைக்கிறது.
ம்.
இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து பல நாடுகள் கிட்டேருந்து காசை பிடுங்கி நம்ம வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்திடலான்னு வந்து ஒரு திட்டத்தை சொல்கிறாரு. அதுதான் வந்து உக்ரைன் கிட்ட நீ வாரில் நான் உனக்கு செலவு பண்ண பல நூறு மில்லியன் டாலருக்கெல்லாம் நீ திருப்பி உன்னுடைய நேச்சுரல் ரிசோர்ஸை கூடுன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குறாரு.
ம்.
சைனா இங்கேருந்து விற்கிற பொருட்கள்லாம் எனக்கு வந்து சரிபாதி கூடுன்னு கேட்குறாரு. இந்தியா மேலே 50% டேரிஃப் போடுறாரு. ஸோ இந்த மாதிரி டேரிஃப் போட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்திடலாம்னு நினைக்கிறாரு.
ம்.
அதுவும் வந்து வேலைக்காகாது அப்படின்றது தான் பல நாடுகளுடைய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
ஆக்சுவலாக அமெரிக்கா வந்து ஒரு பெரிய அடி வாங்கிட்டு இருக்கு உள்ள. ஸோ இதை ம்.
அடி வாங்கிட்டு இருக்கு, இன்னும் வலிக்கு உள்ளே போகுது.
ம்.
அதை மூடி மறைப்பதற்காக இந்த மாதிரி நிறைய திருட்டுத்தனம் பண்ணுறாரு.
உலகத்தை பயமுறுத்துற மாதிரி ஒரு திட்டங்கள், சட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் ஆக்சுவலாக அமெரிக்கர்களை வந்து பொதுவாக வந்து கம்மி சம்பளத்துக்குலாம் வேலை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு டாக் இருக்குது. அதனால தான் இந்தியர்கள் வந்து அங்கே போகிறாங்க. அமெரிக்காவோட வளர்ச்சிக்கு பெரும்பங்கு இந்தியர்கள் தான் உதவி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் இந்த மாதிரியான குறைந்த சம்பளம்க்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்குனா அவங்க செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்களா?
அதாவது அங்கே எப்போவுமே எந்த நாட்டிலையுமே உழைக்கும் மக்கள் வந்து அவங்களுடைய தேவைக்கு வேலை செய்வதற்கு தயாராக தான் இருக்காங்க.
ம்.
இங்கே நிறுவனங்கள் தான், பெரும் நிறுவனங்கள் தான் அவங்கள வெளியில் தள்ளிட்டு கம்மி சம்பளத்தில் வேலை செய்கிறதுக்கு அடிமையாக யார் கிடைக்கிறாங்க பார்க்குறாங்க.
ம்.
அது நம்ம ஊரில் நிறைய பேர் கிடைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா இங்கே இருக்கிற பொருளாதாரத்துக்கும் அங்கே இருக்கிற பொருளாதாரத்துக்கும் ஏணி வச்ச ஹைட்டாக இருக்குது. நம்மளும் ட்ரம்ப்போட மோடி வந்ததுக்கப்புறம் இந்திய ரூபாய் மதிப்பு வந்து வீழ்ந்துக்கிட்டே போகுது.
ம்.
ஸோ அப்போ அங்கே 1 ரூபா அவர் வாங்கினாலும் இங்கே வந்து 80 ரூபா.
ஓ.
ஸோ 80 ரூபாய்க்கு மேலேயும் போயிட்டுருக்கு. ஸோ மோடியினுடைய ஃபெயிலியரும் அங்கே இருக்க பொருளாதார இது நாள் வரைக்கும் நம்பர் 1ஆக இருந்துட்டு இருந்த அமெரிக்காவோட பொருளாதார வளர்ச்சியும் இதை வந்து சாத்தியப்படுத்துது.
ம்.
அதனால தான் அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஜானிட்டர் ஓட கம்மியாக நான் சம்பளம் வாங்குறேன்.
ம்.
ஜானிட்டரோட சம்பளம்னா அங்கேருந்து நான் வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிறவங்களோட சம்பளம் தான் நான் வாங்குறேன், ஆர் அதோட கம்மியாக நான் வாங்குறேன்.
ம். ம்.
அப்போ அந்த சம்பளத்துலேயும் நம்ம இங்கே வந்து பொருளாதார மேம்பாடு வர முடியுதுன்னா அது மோடியோட மிஸ்மேனேஜ்மெண்ட்டும் நம்ம பொருளாதாரம் வளராத சூழ்நிலை தான். ஸோ இந்த பின்னணியில் தான் இங்கே வந்து இந்தியர்கள் அங்கே போக வேண்டியது இருக்குது, அடிமாட்டு விலைக்கு அங்கே வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. பட் அங்கே இருக்கிற உழைக்கும் மக்களும் அந்த மாதிரிலாம் கம்மி சம்பளத்துக்கு வேலை செய்ய மாட்டேன் அப்படின்றதுலாம் இல்லை, அவங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்றது தான் பிரச்சனை.
ம். ஓகே. அண்டு h1bvisa கட்டணத்தை உயர்த்ததை தொடர்ந்து இதுக்கு முன்னாடி அமெரிக்க நிறுவனங்கள் வந்து அவுட் சோர்சிங் முறையை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதா நாங்கள் நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு ஒரு தகவல் வந்து ஏற்கனவே வந்துச்சு, அமெரிக்கா வெளியிட்டுச்சு. இந்த அவுட் சோர்சிங் முறை சப்போஸ் அந்த அமெரிக்க நிறுவனங்கள் கையாண்டாங்கன்னா அதுக்கு அதிகமான கட்டணங்கள் விதிக்கப்படும். அப்புறம் ஹையர் சட்டம் வந்து திருத்தம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் சப்போஸ் மசோதா வந்து நிறைவேற்றுச்சுன்னா இந்தியாவுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு, ஐடி ஃபீல்டுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கும்?
அதாவது ஹையர் ஆக்டுன்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை வந்து அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இன்னும் அது அமலாகலை. ஆனால் இது அமலாகும் பட்சத்தில் 25% எல்லா நிறுவனத்துக்கும் எக்ஸ்ட்ரா வரி விதிக்கப்படும் இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் பண்ணுற நிறுவனங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
இல்லை என்னென்னா, ரொம்ப காலமாக இந்த அவுட் சோர்சிங் நம்பி குறைந்த ஊதியத்துக்கு ஆள் வைத்து சமாளித்துட்டு இருந்த இந்த அமெரிக்க நிறுவனங்கள் திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்களால அதிகமாக வந்து சம்பளம் கொடுத்து ஆள் எடுக்க முடியாது.
ம். ஓகே.
அவங்க நினச்சா பண்ணலாம், பட் அவங்க விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்க ப்ராஃபிட் மார்ஜின் வந்து கம்மியாகும். ஸோ அமெரிக்க நிறுவனங்கள் இந்த சட்டம் வந்தால் அங்கே இருக்கிற ஆஃபீஸஸை கம்மி பண்ணிவிட்டு இந்தியா மாதிரியோ இல்லை கனடாக்கோ இல்லை மெக்சிகோக்கோ வந்து அதிகப்படியாக குடிபெயர்றது தான் நடக்கும்.
ம். ம்.
நமக்கு வந்து ரெண்டு பெரிய செக்ஷன் வந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து போகிறாங்க. ஒன்று, பெரும் நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு ஆள் எடுக்கிறதுக்கு இங்கேருந்து அனுப்புகிறாங்க, இன்டெல், மைக்ரோசாஃப்ட்டு, அமேசான், மெட்டா இந்த மாதிரி.
ம்.
இன்னொன்று வந்து ஐடி சர்வீஸ் கம்பெனிஸ் வந்து அதே மாதிரி பெரும் நிறுவனங்கள் அனுப்புகிறாங்க.
ஓகே.
இன்னொன்று ஸ்டார்ட் அப், நிறைய குட்டி குட்டி நிறுவனங்கள் சிலிகான் வேலி மாதிரியான இடங்கள்ல நிறைய சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு இங்கேருந்து ஆள் வந்து போகிறாங்க, ஃபண்டட் பை அந்த சின்ன கம்பெனிஸ் தான்.
ம்.
இந்த கம்பெனிஸ் எல்லாமே அஃபோர்ட் பண்ண முடியாது. அப்படின்னா சின்ன small and medium scale industries வந்து பெரும் பாதிப்பு ஏற்படும். America small and medium scale, இந்த ஸ்மால் அண்ட் மீடியம் ஸ்கேல் வந்து இயங்கலைன்னா ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் பெருமளவுக்கு வந்து சரியும்.
ம். ம்.
எந்தெந்த நாட்டில் small and medium scale industries வந்து அதிகமாக இருக்கோ அதெல்லாம் ஸ்டேபிளான எக்கானமியாக இருக்கும்.
ம்.
பெரும் நிறுவனங்கள் வந்து பெருசாக செய்யலாம். பட் இப்போ அமெரிக்கா விழுந்துச்சுன்னா இப்போ டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் எல்லாம் 50% அதை நம்பியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக பெரும்பகுதி ஊழியர்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஓ!
ஸோ அதே மாதிரி அது அந்த மார்க்கெட்டை மட்டும் நம்பி இருக்கிற நிறுவனங்கள்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
ஸோ சின்ன நிறுவனங்கள்லாம் லோக்கல் மார்க்கெட்டை நம்பி இருக்கும், இல்லை டைவர்ஸ்டு மார்க்கெட் நம்பி இருக்கும்.
ஓகே.
ஸோ அவங்கெல்லாம் சஸ்டெயின் பண்ணிடுவாங்க.
ம்.
ஸோ இந்த கிரைசிஸ்ன்னு வரும்போது எம்எஸ்எம்இ தான் வந்து ஒரு நாட்டை பாதுகாக்கும்.
ம்.
அந்த எம்எஸ்எம்இஸை வந்து மூடுற அளவுக்கு இந்த சட்டம் வந்து கொண்டு போகிற நிலைமைக்கு வந்து வந்துடும்.
ம்.
அப்படி போகும் பட்சத்தில் இந்த சட்டங்கள் எப்படி வந்து இந்த H1B விசாவும் வந்து அவங்களுக்கு எதிராக செயல்படுமோ அதே மாதிரி தான் இதுவும் வந்து அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுற முடியறது தான் வந்து நடக்கும். அதனுடைய இன்னொரு விளைவாக இங்கே பெரும் வேலை இழப்புகள் நடக்க ஆரம்பிக்கும். இந்தியாவில் கிட்டத்தட்ட சில நிறுவனங்கள் 70% வந்து அமெரிக்காவை நம்பி இருக்குது.
ம்.
பெரும் நிறுவனங்களில் TCS மாதிரியான நிறுவனங்கள் 50% கிட்ட அமெரிக்காவை நம்பி, கண்டிப்பாக நார்த் அமெரிக்கா மட்டும் நம்பி இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளாகும். அதை வந்து ஆட்குறைப்பு நடவடிக்கையில் இறங்குவாங்க. இதை முன்னாடியே கணிச்சு தான் இப்போ TCS நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 பேர் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க, தினமும் அனுப்புகிறாங்க.
ஓ!
காக்னிசன்ட் ஒரு 10,000 பேர் நான் தூக்கப்படுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி IT service நிறுவனங்கள், HCL வந்து 8,000 பேர், விப்ரோ 8,000 பேர். ஸோ இந்த மாதிரியான நிறுவனங்கள் தொடர்ச்சியாக வெளியில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஸோ இதையுமே அவர் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் வந்து இதுவும் அமெரிக்கர்களை பாதுகாப்பதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயத்தையும் கையாளுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்தியா ப்ராப்ளத்தை சொன்னீங்க, அமெரிக்கர்களுக்கு இது லாஸாக நல்ல விஷயமா இது?
அமெரிக்க ஒர்க்கிங் கிளாஸுக்கு, உழைக்கும் மக்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம்தான்.
ம்.
அங்கே இருக்கிறவங்க இப்போ H1B விசாவை ரிஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு வந்து அவங்க கேட்குறது வந்து, நீ ஹைலி ஸ்கில்லு நீ கொண்டு வரியே, அவங்களுக்கு வந்து குறைந்தபட்ச ஊதியம் ஏன் நீ வந்து செட் பண்ணல?
ம்.
ஹைலி ஸ்கில்லுனா அங்கே இருக்கிற ஊழியரோட டபுள் மடங்கு சம்பளம் இருக்கக்கூடாதா ஏன்? அப்போ தானே வந்து ஹைலி ஸ்கில்லாக கொண்டு வரதுக்கு நியாயம்.
ம். ம்.
ஆனால் அதை வந்து இவர் பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி மாற்றங்களை பண்ணணும் அப்படின்னு வந்து அங்கே இருக்கிற உழைக்கும் மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. ரெண்டாவது, வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
பட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸு வேலைவாய்ப்பை கொண்டு வரதுக்கான என்விரான்மெண்ட்டு அமெரிக்கா வந்து ஏற்படுத்தி கொடுக்காத சூழ்நிலை தான் இருக்குது. எல்லா நாடுகளுக்குள்ளேயும் புள்ளி பண்ணிட்டு எல்லா நாடுகளையும் மிரட்டிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும்போது இங்கே நீங்கள் நிறுவனத்தை வச்சாலும் மற்ற நாடுகள்கிட்ட விற்க முடியாத சூழ்நிலை வந்து ஏற்படும். அதனால் இங்கே வந்து நம்ம வந்து வைக்கிறது வந்து பெருசாக பிஸ்னஸ் லாஜிக்காக இருக்காது.
ம்.
அதனால் மற்ற நாடுகளுக்கு போவோம். நம்ம பிரிக்ஸ் நாடுகள் வந்து உலகத்தில் இப்போ நம்பர் 1 பொருளாதாரமாக இருக்குது. ஸோ அங்கே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம்.
ஓகே.
அந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் வந்து நிறுவனங்கள் எடுக்கிறாங்க. ஸோ அதனால் உள்ளுக்குள்ளே வேலைவாய்ப்பும் இது பண்ணுறது கிடையாது.
ம்.
அங்கே இருக்கிற எக்கானமிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இந்த கிரைசிஸை வந்து நீ தீர்க்கணும்னா பெரும் நிறுவனங்களும் பெரும் பணக்காரர்கள்கிட்ட நீ டேக்ஸ் போடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த டேக்ஸ் போட்டால் நீ இதெல்லாம் வந்து ரொம்ப யோசிக்க தேவையில்ல. நீ காசை வாங்கிட்டு அந்த பெரும் முதலாளி பெரும் பணக்காரர்கள்ட்ட காசு வாங்கி அந்த காசை வந்து மக்கள்கிட்ட கொடு, அந்த காசை வாங்கி நீ வந்து நிறுவனங்களை உருவாக்கு, அந்த நிறுவனங்கள் மூலியமாக நம்ம வந்து இங்கே வேலைவாய்ப்புகள் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதை வந்து டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் டேக்ஸை பெரும் நிறுவனங்களுக்கும் பணக்காரர்களுக்கும் கம்மி பண்ணுறதுன்றது தான் வந்து அது ஒரு சட்டம் வந்து ட்ரம்ப் ஏற்றிருக்காரு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து உழைக்கும் மக்களை ஒட்ட சுரண்டுறதுக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கொளுத்தவங்க இன்னும் கொழுக்க வைக்கிறதுக்கு நம்ம வந்து சட்டத்தை போட்டு பண்ண முடியுன்றதை வந்து ட்ரம்ப் வந்து தெளிவாக பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆக்சுவலி இந்தியா அமெரிக்கா ரெண்டு இடத்துலையுமே உழைக்கும் வர்க்கம் வந்து கொடுக்கப்படுறாங்கிறது தான் உண்மை. ஏன்னா ரீசெண்டாக இப்போ ஜெர்மன் கூட இந்தியர்கள் இங்கே வரலாம், உங்களுக்கான எல்லா சலுகைகளும் இப்போ கிடைக்கும் அப்படின்ட்டு இந்த H1 visa கட்டண உயர்வுக்கு பிறகு அவங்களும் சேர்த்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ஜெர்மனி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
யூரோப்பில் வந்து ஃபின்லாண்ட் அந்த மாதிரி முன்னாடியே அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஐடி ஊழியர்கள் 10-15 வருஷத்துக்கு மேலே நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னால் இங்கே வாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கல்வி நாங்கள் கொடுத்துக்குறோம், உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஹெல்த் கேர் எல்லாத்தையுமே நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம், உங்களுக்கு வந்து டிஃபைன்டு டைம் தான் வேலை, எல்லா நேரமும் நீங்கள் வேலை செய்ய தேவையில்ல, உன் அறிவு இருந்தால் போதும், நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டு வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிறோம், உன் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வான்னு வந்து சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சைனா இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு நிறுவனம்லாம் உங்களை கே விசான்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம்லாம் உங்களை கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் வாங்க, உங்களுக்கு படிப்பறிவு இருந்தால் இந்த துறையில் வந்து ஸ்கில் இருந்துச்சுன்னா, அது எங்கள் நாட்டினுடைய ஸ்கில்லுக்கு தேவையாக இருந்துச்சுன்னா எந்த விதமான இன்வைட்டும் இல்லாமல் நீங்கள் வரலாம்.
ம். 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 ம்.
ஸோ அமெரிக்கா வந்து விசா வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து அங்கே ஊழியர்களை அடிமையாக வச்சுருந்தாங்க. இங்கே வந்து அப்படி கிடையாது, நீங்கள் வாங்க உங்களுக்கு விசா கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஊழியர்கள் இங்கேருந்து ஜப்பான் போகிறதோ இல்லை சைனா போகிறதோ இல்லை யூரோப் போகிறதோ ஆஸ்திரேலியா இந்த மாதிரியான ஏற்பாடுகளுக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ப்ரொவைடட் அந்த நிறுவனங்களும் அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டை வந்து பார்த்தா எல்லா மார்க்கெட்டையும்
ஸோ இப்படியான ஒரு வழி உருவாகும் போது இந்தியன் எம்ப்ளாயிஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஃபியூச்சருக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
கண்டிப்பாக இங்கே இருக்கிற திறமைகள் தாண்டி உலகத்தில் வேறு எங்கேயும் பெருசாக இந்த எண்ணிக்கையில் கிடையாது. நம்மளோட அதிகமாக இருக்கிறது வந்து சைனா தான்.
ம்.
சைனாக்கும் அதிகமாக தேவைப்படுதுன்றதுனால தான் அவங்க இந்த மாதிரி விசாலாம் போடுறாங்க.
ஏன்னா எப்பவுமே அமெரிக்கா அமெரிக்கா அமெரிக்கான்னு தான் எல்லா படங்களையும் சொல்லுவாங்க. இந்த கௌதம் வாசுதேவன் படத்தில் கூட அமெரிக்கா, எல்லா படங்களும் அமெரிக்கா தான் சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு அமெரிக்காவோட உண்மை வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. பல நாடுகள் வந்து நமக்கான வாய்ப்புகளும் உருவாக்குறத இந்த சூழ்நிலை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களுக்கும் நேரத்துக்கும் நன்றி. Thank you.